கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமம் 26:12. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். அல்லேலூயா. இங்கே ஈசாக்கு பஞ்ச காலத்தில் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு காரணம் இங்கே 3வது வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். பாருங்க, ஆண்டவர் சொன்ன இடத்துல அவன் வாசம் பண்ணினான். வேதத்துல நகோமின் தாயை குறித்து பார்க்கிறோம். அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமில் பஞ்சம் இருந்தது. அந்த அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமை விட்டுட்டு மோவாப் தேசத்துக்கு போனான். அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு தேசம். அந்த தேசத்தில் போனதுனால என்ன நிலைமை? தன் கணவனை இழந்தாள், தன் 2 பிள்ளைகளை இழந்தாள், விதவை ஆயிட்டான். அதுக்கப்புறம் திரும்பி வராங்க. மறுபடியும் ஊராரு நகோமி அக்கா வராங்க, நகோமி அக்கா வராங்கன்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, என்னை நகோமின்னு சொல்லாதீங்க, நகோமின்னு சொன்னால் நகைப்பு, என்னை மாறால் சொல்லுங்கள். காரணம், நான் என் கணவனை இழந்தேன், என்னை 2 பிள்ளைகளை இழந்தேன், நிறைவுள்ளவளாக இங்கிருந்து போனேன், இப்போ நான் குறைவுள்ளவளாக திரும்பி வரேன். பாருங்கள், ஆண்டவர் சொன்ன இடத்துல இல்லாமல் சொல்லாத இடத்துல போனதுனால அங்கே ஆசீர்வாதத்தை இழந்து போனால். நிறைய சாட்சிகள் சொல்லிட்டே போகலாம். ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தையில், இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், கர்த்தர் நம்ம எங்கே வைத்தாரோ, எந்த சபையில நாம் ஞானஸ்நானம் எடுத்தோமோ, எங்கே நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவரை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டோமோ, அந்த சபையில் அந்த இடத்துல மரண பரியந்தம் உண்மையாக இருக்கணும், அங்கே தரித்து இருக்கணும். அப்படி தரித்து இருக்கும்போது, அந்த சபையில் நிலைத்து இருக்கும்போது ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். இன்றைக்கி அநேக தங்களுக்கு பிடிக்காததுனால ஊழியக்காரர் சொல்லுகிற வார்த்தைகள், உபதேசங்கள் பிடிக்காததுனால தங்களுக்கு காதுக்கு இனிமையான வார்த்தைகளை சொல்லுகிற போதகர்களை ஏற்படுத்தி கொண்டு செல்லுகிறதை நான் பார்க்குறோம். அப்படி இல்லாதபடிக்கு கர்த்தர் நாம் கொடுத்த சபையில், கர்த்தர் நாம் கொடுத்த மேய்ப்பனுக்கு கீழ்ப்படிந்து அடங்கி வாழும்போது இந்த ஈசாக்கை போல 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், செயல்படுவோம், ஆசீர்வாதம் பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எச்சரிப்பின் வார்த்தை, நீங்கள் எங்கே எங்களை இருக்க சொல்கிறீரோ, எங்கே எங்களை வைத்தீரோ, அந்த இடத்துல நாங்கள் கடைசி மட்டும் இருக்க கிருபை செய்யுங்க. அதுக்கு ஈசாக்கு ஒரு முன் உதாரணமாய் காட்டினீரே, நன்றி. தொடர்ந்து காத்துக்கொள்ள வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.